Hi friends, welcome back to my channel friendyvlogs. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பழைய கிழிஞ்ச பட்டு புடவைகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை காசாக மாற்றிக்கலாங்க. அப்படி ஒரு ஷாப் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூ மார்க்கெட்டில் அமுத சுரபி ஹோட்டல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷாப் இருக்குங்க. ஸ்ரீ காஞ்சிபுரம் பட்டு சென்டர். உங்களுக்கு மெயின் ரோட்லேயே இருக்குது, நீங்கள் எங்கேயும் அலைய தேவையில்லை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பட்டு சேலைகளை கொடுத்துட்டு நீங்கள் உடனடியாக நீங்கள் ஸ்பாட் கேஷ் வாங்கிக்க முடியும். எந்த மாதிரினா ஜக்கார்ட் புடவை, டிஷ்யூ புடவைங்களாம் பார்த்திங்கன்னா பழைய காலத்து புடவைகளை ஜரிலாம் ஜாஸ்தி இருக்கும். அதுக்கு வந்து அதிகம் வந்து உங்களுக்கு பணம் வந்து கிடைக்கும். இன்றைக்கி என்கிட்ட இருக்கிற சாரீஸ்லாம் கொடுத்து இங்கே பணமாக மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க.
மேடம் வணக்கம்.
அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா மேடம், நல்லா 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 மேடம், நல்லா இருக்கு, நல்ல ரெஸ்பான்ஸ் மேடம்.
வீடியோ எல்லாம் போட்டோம், எப்படி இருந்துச்சு ரெஸ்பான்ஸ்? நான் நான் எடுத்துட்டு வந்தல சாரி போன வாட்டி, இந்த வாட்டி வந்து அம்மா இன்னும் எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க, மாமியாரு எல்லாருமே எடுத்து வச்சுட்டாங்க.
சரி சரிங்க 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 மேடம், சரிங்க மேடம்,
சரி அப்படியே நான் வீடியோவும் பண்ணிட்டு அப்படியே இதையும் கொடுத்து எவ்வளவு காசு கிடைக்கும், எவ்வளவு தேருது, பெருசா இருக்கா, எங்கட நீங்க எடுக்காம போயிருவீங்களோ அப்படின்னு நினைச்சிட்டேன்.
சரிங்க சரிங்க. என்ன மேடம் எடுக்கிறதே பெருசா எடுக்கிறீங்க, பரவாயில்லைங்க. டிஷ் சாரீஸ் மேடம். இல்லை மேடம், டிஷ் சாரீஸ் மேடம். நம்ம டிஷ் டிஷ் சாரீஸ்.
ஓ, டிஷ்யூ சாரீஸ்க்கு நிறைய பணம் கிடைக்குமா?
ஆமாங்க மேடம், சாரி ஃபுல்லாக ஜரிகை இருக்கு இல்லைங்க மேடம்.
ஆமாங்க.
அதனால பெஸ்ட்டாக போயிட்டு வரும் மேடம்.
இது பாருங்க,
இது ஊசி சாரீஸ் மேடம்.
அம்மா சாரி.
ஆமாம், ஈவினிங் மார்னிங் பார்டர் இருக்கிறதுங்க. சரிங்களா?
சரிங்க, பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிட்டீங்க.
சாரி ஃபுல்லாக இது லைட்டு இதே ஃபீல்டில் இருக்கு மேடம். நம்மளுக்கு பார்த்தாவே தெரியும் மேடம், சரி எவ்வளோ என்ன கலெக்ஷன் நம்மளுக்கு தெரியும் மேடம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
Okay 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 madam, okay madam.
இது பாருங்க, இன்னொரு சாரி, மூணு சாரி எடுத்துட்டு வந்தேன்.
இது பார்க்குறேன்.
எப்படிங்க சார் உரசி பாருங்க, எவ்வளவு கிடைக்கும், எவ்வளவு தேரும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
இது மூணுமே நல்ல ரேட்டு மேடம், நல்ல சாரீஸ் போகிற போகுங்க.
நல்ல ரேட் போகுமா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா பாப்பாவை இதை வச்சுதான் வெக்கேஷன் கூட்டு போனோம் அப்படின்னு இருக்கேன்.
சரிங்க madam. Okay madam, okay madam,
vacation போறக்காவது ஏதாவது வருமா அப்படின்னு பாருங்க.
okay madam. Madam இது அடிக்கடி வாங்கிட்டு இருக்க சாரீஸ் தான் மேடம். செக்கு டிஷ் சாரீஸ் மேடம். சரிங்களா?
சரிங்க,
முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இருக்கு மேடம் இந்த சாரீஸ். இது பார்க்கவே தேவையில்லை நம்மளுக்கு வந்துட்டு அடிக்கடி.
வீடியோக்காக சொல்றீங்களா?
இல்லை மேடம், நம்ம இந்த சாரீஸ் அடிக்கடி வாங்கிட்டு இருக்கனால நம்மளுக்கு தெரியும் மேடம், இதோட மதிப்பு என்னங்கிறது தெரியும் மேடம்.
உண்மையாவே இந்த சாரி வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போகுதுங்களா?
முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இருக்குங்க
இது என்ன டிஷ்யூ தானேங்க சார் இது?
டிஷ் சாரீஸ் மேடம். சாரி ஃபுல்லாக ஜரிகை இருக்கும்
ஓகே ஓகே ஓகே, போச்சு.
மேடம். இந்த சாரீஸ் வந்துட்டு ஈவினிங் மார்னிங் மேடம்.
எங்க அத்தை கிட்ட சொன்னேன், எங்க அத்தையோட தான் இது. சொன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிருவாங்க, பயங்கரமா ஹாப்பி ஆயிருவாங்க.
சந்தோஷம் சந்தோஷம். சரிங்க மேடம். இது வந்துட்டு ஈவினிங் மார்னிங் பார்டர் மேடம். சரிங்களா?
சரிங்க.
டபுள் சைடு இருக்கிறதுங்க
ஆஹ் இதெல்லாம் எடுப்பாங்களா என்னன்னு தெரியல, போய் கேளு அப்படின்னாங்க.
மேடம். இதெல்லாம் விலை ஜாஸ்தியாக எடுத்திருக்காங்க மேடம்.
நீ தான் வீடியோ போட்டிருக்கல, போய் கேளு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அதனால பெஸ்ட் அப்டேட் தான் மேடம். சரிங்க சரிங்க சரிங்க. இது ஒரு தேர்ட்டி தௌசண்ட் போகும் மேடம்.
அதனாலதான் வந்தேன்.
பதிமூணாயிரத்துக்கு போகும் மேடம்.
பதிமூணாயிரத்துக்கு.
பதிமூணாயிரத்துக்கு போகும் மேடம்.
ஓ, ரொம்ப ஹாப்பி.
சரிங்க மேடம்.
இதுங்க சார் வெக்கேஷன் மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து ஒரு பவுன் நகையே வாங்கிக்கலாம் போல.
இது வந்து ஊசி கோடுங்க மேடம்.
என்ன மாதிரி நீங்களும் இந்த மாதிரி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்ககிட்ட இந்த மாதிரி பழைய புடவை டிஷ்யூ சாரி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன சார் டிஷ்யூவும் வேற என்ன சொன்னீங்க, Jacquard sarees எல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நிறையவே பைசா வாங்கிக்கலாம்.
Jacquard sarees madam.
நம்ம கோயம்புத்தூர்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா சார் கிட்ட தான் அதிகமான அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்டு சாரிக்கு கொடுத்துட்டு இருக்காரு. பழைய பட்டு சாரிக்கு நீங்க எங்க இருந்துட்டாலும் வீட்டுல இருந்துட்டே வீட்டுல இருந்துட்டே ஒரு போன் கால் மூலியமா சாரே வந்து வீட்டுல போய் பிக்கப் பண்ணிப்பீங்க இல்லையா?
ஆ பண்ணிக்கலாம் மேடம், வாங்கிட்டு தான் இருக்கு மேடம். கொரியர் பண்ணிடுறாங்க, நம்ம பார்த்துட்டு வந்துட்டு ஜிபே அவங்களுக்கு பண்ணிடுறோம்.
வாங்கிட்டு இருக்கீங்க. ஆஹ் ஜிபே அனுப்புவீங்க
சாரீஸ் சாரீஸ் போகிற சாரீஸ் எடுத்துட்டு சாரீஸ் வந்துட்டு போகிற சாரீஸ்னா அவங்களுக்கு ரிட்டனே வந்து நம்ம வந்து ரிட்டர்ன் கொரியர் அவங்க அட்ரஸ் வர்றவங்களா அதில் அனுப்பிடுறோம் மேடம். பண்ணிட்டு தான் இருக்கேன் மேடம்.
அப்படியா? ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா போகணுமே, வீட்டை விட்டு கிளம்பணும்னு நினைச்சாவே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வச்சுட்டு இன்னைக்கு போலாம் நாளைக்கு போலாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனா ஜஸ்ட் ஒரு போன் கால் மூலியமா நீங்க வந்து நல்லா உங்க வீட்டுல இருக்கிற பழைய சாரி கிழிஞ்சது எல்லாமே எடுத்துக்குவீங்களா?
எடுத்துக்கலாம் மேடம். நம்மளுக்கு டேமேஜ் பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம். நம்மளுக்கு எப்படி டேமேஜ் இருந்தாலும் ஓகே மேடம். இங்கே பாருங்க, இந்த சாரீஸ் எல்லாம் இருக்கு, டேமேஜ் தான் இருக்குங்க.
பிளவுஸ் எல்லாமே எடுத்துக்குவீங்க.
அதை பற்றி ஒன்றும் இல்லை மேடம், எடுத்துட்டு தான் இருக்குங்க மேடம்.
ஆமாங்க, இல்ல கிழிஞ்சிருக்குன்னு சொல்லிதான் கொடுத்தாங்க.
சரிங்க மேடம், அது நம்மளுக்கு கால்குலேஷன் கிடையாது மேடம்.
சரி வச்சுக்கு.
நம்மளுக்கு வந்து ஜரிகைக்கு தான் வேல்யூ.
சரிங்க, ஓகே ஓகே.
ஜரிகை பியூரா இருந்தால் நம்மளுக்கு ஓகே மேடம். உங்களுக்கு டேமேஜ் பற்றி நோ ப்ராப்ளம் மேடம். எப்படி நஞ்சு இருந்தாலும் எவ்வளோக்கு எவ்வளோ பழசா இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ வேல்யூ வரும் மேடம். சொல்ல போனால் வந்துட்டு ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபிஃப்டி இயர்ஸ் முன்னாடி எடுத்ததெல்லாம் வந்துட்டு ஒரிஜினலாக இருக்கும்.
ம் முன்னாடி அந்த மாதிரி இருந்தா நல்லா போகும் இல்லையா?
நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் முன்னாடிலாம் வந்துட்டு பெஸ்ட்டாக போயிட்டு இருக்கு மேடம். பார்க்கவே தேவை, அப்பெல்லாம் பியூராக தான் இருக்குங்க.
ம்
இப்போ ரீசெண்ட்லி இருக்கிறது வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு போகாது மேடம். பழசு வந்துட்டு இருந்தால் நல்லா போகும். உங்களுக்கு எல்லாமே பழசு மேடம். யாருங்க பாட்டி இதுங்களா? நல்லா ரேட்டுக்கு இருக்கு மேடம்.
எல்லாம் எங்க அத்தையோட அம்மாவோடது, அம்மாவோட அம்மாவோடது, அம்மாவோடது அந்த மாதிரி இருக்குதுங்க.
சரிங்க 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 மேடம். உங்களுக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபா வருதுங்க மேடம் அமௌண்ட் மூணு சாரீஸுக்கு.
ஐம்பத்தி ஆறாயிரமா?
ஆமாங்க மேடம், ஐம்பத்தாறாயிரம் ரூபா வருதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. வெக்கேஷன் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா கோல்ட் ஜுவல்ஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் போல. இந்த வெக்கேஷன் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் கிடைச்சது ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. இதை வந்து அம்மாவுக்கு கொடுக்கணும், அத்தைக்கு கொடுக்கணும். மீதி கொஞ்சம் அமௌண்ட் தான் நான் என்னோட எனக்கு வரும்.
சரிங்க மேடம், இதில் முப்பதாயிரம் இருக்குங்க மேடம்.
சரிங்க,
சரிங்களா? மேற்கொண்டு இருபத்தாறாயிரம் வந்து உங்களுக்கு ஜிபே பண்ணிடுறேன் madam.
GPay பண்ணிடுறீங்களா?
Okay madam, okay madam.
பாப்பா அந்த ஜிபே அந்த நம்பருக்கே பண்ணிருங்க.
ம் ஓகே மேடம், ஓகே மேடம்.
இங்க பாருங்க, அமௌண்ட் கிடைச்சாச்சு. வெறும் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன்.
சந்தோஷம் மேடம்.
வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பீரோக்குள்ள சும்மா ஒளிஞ்சிட்டு இருந்துச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா காசா மாறிடுச்சு. கண்டிப்பா நீங்களும் இந்த மாதிரி மாத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து ஸ்ரீ காஞ்சிபுரம் பட்டு சென்டர் வந்து வந்துருங்க.
போட்டுருவோம்.
பழைய கிழிந்த புடவைகளுக்கு, பட்டு புடவைகளுக்கு சூப்பரா தரமா உங்களுக்கு ரேட் கொடுத்துட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர்லயே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்டா பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த மாதிரி அமௌண்ட் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்டால்ல போயிட்டு இருக்கிற நம்பரை டக்குன்னு கான்டாக்ட் பண்ணிருங்க. சார் சொல்லுங்க, இது எந்த மாதிரி சாரீங்க?
இது காஞ்சிபுரம் சாரி மேடம்.
காஞ்சிபுரம் சாரீங்களா?
ஆமாங்க, இது வந்து society saree madam. Kanchipuram society.
ஆ
சரிங்களா? Society saree madam. இது வந்து திருபுவனம் சாரி மேடம்.
ஆ
இது வந்து திருபுவனம் சொசைட்டி சாரீஸ் மேடம். சரிங்களா? இது இதெல்லாம் நல்லா ரேட்.
இதெல்லாம் நல்ல விலைக்கு போகும் இல்லையா?
இது டிஷ் சாரீஸ் மேடம். சாரி ஃபுல்லாக ஜரிகை இருக்கிறது மேடம்.
சரிங்களா? டிஷ் சாரீஸ் ஃபுல்லாக சரிகை இருக்கிறதுங்க. இது வந்துட்டு ஆலயமணி புடவை மேடம். அதாவது ஆலயமணி படம் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த டயத்துல வந்து எடுத்த படம் மேடம். சரிங்களா?
ஆ, சொசைட்டி போனோம்னா நல்லா இன்னும் காசு கிடைக்கும்.
சொசைட்டி புடவைனா பெஸ்ட் ஆஃப் ரேட் கிடைக்குங்க. ஏன்னா டிஷ் சாரீஸ், ஜக்காடு சாரீஸ், டிஷ் ஊசி கோடு.
டிஷ்யூ, ஜக்காட் சாரீஸ்க்கு எல்லாமே.
சரிங்களா? பாயடின்னுலாம் சொல்லுவாங்க. இதுல வந்துட்டு அந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்துட்டு நல்ல வேல்யூ போகும் மேடம்.
சரிங்க சரிங்க.
Okay madam.
கண்டிப்பா எல்லாரும் வாங்க. உங்க வீ உங்க வீட்டுல இருக்கிற பழைய பட்டு சேலையை கொடுத்துட்டு பணமா மாத்திக்கோங்க. பாய்.